வணக்கம். இந்திய மரபு பெரும்பாலும் இலக்கியங்களாலும் இந்த மண்ணை சார்ந்த பெரும்பான்மையான வாழ்வியல் முறைகளாலும் எழுதப்பட்டிருக்கிறது. குறிப்பா தென்னகத்துல, தமிழகத்துல நமக்கு பழம்பெருமை வாய்ந்த மிக புராதனமிக்க இதிகாசங்கள் அப்படின்னு சொல்லப்படுகின்ற வெவ்வேறு விதமான படைப்புகள் இருந்தாலும் கூட இலக்கியங்களுக்கு குறைவே கிடையாது. தமிழில் எழுதப்பட்ட பல்வேறு நூல்கள், 2000 வருடத்திற்கு முன்பு புனையப்பட்ட வெவ்வேறு கலை சார்ந்த படைப்புகள் இன்றும் இந்த தமிழ் மண்ணை போற்றி புகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த மண்ணுக்கென்று பல வரலாறு உண்டு, புதுமைகள் உண்டு, பண்பாடு உண்டு, தொன்மை உண்டு, அறிவுசார் வாழ்க்கை முறையும் உண்டு. இப்பேற்பட்ட வாழ்க்கை முறையை தற்காலத்தில் இருக்கின்ற மாந்தர்கள் உணர்ந்து இதை சரியான முறையில பயன்படுத்தி இருப்பாங்களா அப்படின்னு கூர்ந்து நோக்கணும்னா மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிதான். தொல்காப்பியமும் அதற்கு பின்பு வந்த பல நூல்களும் ஆன்மீகம் முதற்கொண்டு இந்த உலகமே அன்புக்கு இணைந்ததுதான் அப்படின்பதற்கு பல எடுத்துக்காட்டுகளை உலகம் முழுமையும் உறவுகள் என்று சொன்ன அற்புதமான கருத்துக்களை இந்த மண் பல ஆண்டு காலமாக படைத்து வந்திருக்கிறது. இப்பேற்பட்ட படைப்புகளில் பல பெரிய அறிஞர்கள், கலைஞர்கள் இதில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. அதுல குறிப்பா தற்காலத்துல உருவாகின்ற படைப்புகள் பெரும்பாலும் பேசப்பட வேண்டியவை. தற்கால மாடர்ன் இருக்கின்ற சமுதாயத்திற்கு குறிப்பா உணர்த்த வேண்டிய காலகட்டத்துல இந்த சமுதாயம் வாழ்க்கை முறை போயிட்டு இருக்கு. அதுல வெற்றி துரைசாமியினுடைய படைப்பு குறிப்பா இதில் சொல்லி ஆகும். குறைந்த வயதே வாழ்ந்து தன்னுடைய படைப்பை முதல் படைப்பிலேயே தன்னுடைய கலை திறமையையும் சமுதாய பொறுப்பையும் மிக சீரிய முறையில மிக அற்புதமாக ஒரு படைப்பை செய்திருப்பார். அதுல ஒரு படைப்பு என்றாவது ஒரு நாள். என்றாவது ஒரு நாள் என்ற ஒரு திரைப்படம் சமீபத்துல தான் வெளிவந்தது.
இந்த திரைப்படத்தினுடைய முழு கருத்து அத்தனையும் சமுதாயம் சார்ந்ததாகவும் உலகமயமாக்கல் அப்படின்ற வார்த்தைக்கு என்னுடைய பின்புலத்தை சொல்லக்கூடியதாகவும் கிராமங்களில் இருக்கின்ற வாழ்வியல் முறையை சொல்லப்படுகிறதாகவும் ஒரு தாய்க்கும் மகனுக்கும் இருக்கின்ற உறவு முறையை வெளிக்காட்டக்கூடியதாகவும் இயற்கை பிரச்சனைகளை பேசக்கூடியதாகவும் உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடியதாகவும் அத்தனை கருத்துகளும் பொதிந்து வைத்திருக்கின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பெரும்பான்மையான திரைப்படங்கள் 3 மணி நேரம் 2.5 மணி நேரம் போகும். ஆனால் இந்த திரைப்படம் 2 மணி நேரத்திற்கும் குறைவாக எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான திரைப்படம். இந்த திரைப்படத்துல ஒரு தாய், அவனுடைய மகன், கணவன், அதற்கு பிறகு ஒரு ஏஜென்ட் சொல்லுவோம் இல்லையா, இந்த 3-4 பேரை வைத்துக்கொண்டே இந்த கதை நகர்கிறது. ஒரு தாய் மிக அழகான முறையில எப்படி தன் குழந்தை மேல் அன்பை வைத்திருப்பாங்க அப்படி என்பதற்கு இந்த திரைப்படம் முத்தாய்ப்பா அழகா சொல்லிட்டு போகுது. இந்த 4 பேரை வைத்துக்கொண்டே ஒரு திரைப்படம் ஏற்றணும் அப்படின்னா உண்மையிலேயே கடும் உழைப்பும் பேர் ஆளுமையும் கலைத்திறனும் இருந்தால் மட்டுமே முடியும். அதை வெற்றி துரைசாமி மிக சிறந்த முறையில இயக்கியிருக்கிறான்னு தெரியும். தற்காலத்துல வருகின்ற பெரும்பாலான திரைப்படங்கள் நகைச்சுவையும் திரைப்பட பாடல்களும் அதை போலவே நேரத்தை எப்படியெல்லாம் பொழுதுபோக்கணும் அப்படின்பதற்காக எடுக்கப்பட்ட பெரும்பான்மையான திரைப்படங்கள் தற்காலத்து வலம் வந்து கொண்டே இருக்கிறது. இளைய சமுதாயம்லாம் அதற்கு ஆட்பட்டே சமுதாயம் வெவ்வேறு வித நிலைக்கு தள்ளப்பட்டு இருக்கிறது. இந்த சூழல்ல மிக அழகான பின்புலம் இருந்தும் வசதியான பின்புலம் இருந்தும் மிக எளிமையானவராக வெற்றி துரைசாமி தன் வாழ்வியலும் கடைபிடித்து அதை தன் படைப்புகள் மூலமாக இந்த சமுதாயத்திற்கு ஏதாவது ஒரு கருத்தை சொல்லிவிட்டு போகணும் என்ற அழகான தன் அறிவு திறனை மிக சீரிய முறையில இந்த என்றாவது ஒரு நாள் திரைப்படம் மூலமாக விளக்கி இருக்கிறார். இந்த படம் ஆரம்பத்துல ஒரு தாய் தனது 2 மாடுகளை காணாம அப்படின்னு தேடி அலைகின்ற மாதிரி ஒரு சூழலோட தான் ஆரம்பிக்குது. அதற்கு இடையில தனது கணவர், அதாவது தங்கமுத்து அப்படின்ற பெயர் கொண்ட கணவர், இந்த திரைப்படத்தினுடைய முக்கிய ஒரு சிறிய இடத்துல தான் வந்துட்டு போறார். அவருடைய இறந்து போயிட்டார் அப்படின்ற ஒரு சூழலையும் மேலோட்டமாக ஆரம்பத்துல காட்டிட்டு, அவங்களுக்கு 13 வயது மிக்க ஒரு குழந்தை, அதாவது முருகன் அப்படின்ற பேர் சொல்ற ஒரு குழந்தை பள்ளிக்கு செல்கின்ற குழந்தை இருப்பதாகவும், ரொம்ப வறுமையில வாடுகின்ற ஒரு சூழல் இருப்பதாகவும் கொண்டு போறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா அந்த கதையை மிக அழகாக நகர்த்திட்டு போறாங்க. அந்த குழந்தை 13 வயசு படிக்கிறான். 13 வயசுல மிக பணபலமோ அல்லது வேற எந்த செல்வாக்கும் இல்லாத ஒரு சூழ்நிலை படிக்கிறான். இருந்த போதிலும் தன் தாயினுடைய பிரச்சனைகளை, வறுமையை மிக அறிந்தவனாக ஒரு செழுமை வாய்ந்த ஒரு குழந்தையாக இருக்கிறான் அப்படின்றதுக்கான எடுத்துக்காட்டு காட்டுறார் வெற்றி துரைசாமி. இந்த பாங்காக பார்க்கும்போது இயற்கையான சூழலை மிக அழகாக, அதாவது தமிழகத்தில் இருக்கிற இயற்கையான சூழலை மிக மிக அழகாக அதுல இருக்கிற ஒளிபடத்தை மிக மிக சிறப்பாக வடிவமைச்சு காட்சிப்படுத்தி இருக்கிறாங்க. அதுல ஒரு குறிப்பிட்ட சீன்லாம் வரும். வெற்றி துரைசாமியினுடைய வெற்றிக்கு பின்னால் ஒரு மாட்டினுடைய கண்கள்ல ஒளி தெரிகின்ற மாதிரி, எதிராளி அதாவது எதிர்ப்புறம் நிற்கிறவர் தெரிகின்ற மாதிரி ஒரு சிறிய ஒரு கிளிப்பிங்ஸ் ஒன்று வரும். அதை போலவே அந்த அவர் தங்கி இருக்கின்ற கிராமப்புற சூழல், வீடோட அமைப்பு, மாடுகள் மேல வச்சிருக்கின்ற பற்று, இப்படி அத்தனை காட்டிட்டு இருக்கும் போதே வீட்டுக்கு அருகாமையிலே தண்ணீருக்காக இயங்குகின்ற அந்த சூழலும் பார்க்க முடிகிறது. குளம் வற்றி போய் எப்படியெல்லாம் இப்ப இருக்கிற உலகம் எப்படியெல்லாம் தண்ணீருக்காக போராடி கொண்டு இருக்கிறது அப்படின்பதற்காக எப்படியெல்லாம் புது புது கருவிகளை கொண்டு வந்து நிறுத்தி தண்ணீர் உறிஞ்சப்படுகிறது, அது கிராமப்புற வளங்களை எப்படியெல்லாம் சுரண்டி எடுக்கிறது அப்படின்றத மிக அழகாக போற போக்கில் காட்டிட்டு போவார். அதுல அந்த தாய், குழந்தை, தன் கணவன் இறந்து போயிடுறான். இந்த ரெண்டு பேரும் வறுமை மட்டும் வறுமையில் இருக்கிறாங்க. வறுமை வரும்போதே ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும்னா கடன் கேட்பதுதான் கிராமப்புறங்களில் இருக்கின்ற பழக்கமாக இருக்கிறது. அதை வட்டிக்கு வாங்கும்போது திருப்பி கடனை அடைக்க முடியாம படுகின்ற பாடுகளை அது அந்த தாயின் முக எக்ஸ்பிரஷன் சொல்லுவோம் இல்லையா, அதன் மூலம் மிக சிறந்த ஒரு முறையில காட்டியிருப்பாங்க. அதற்கு பிறகு அந்த குழந்தை பணி என்பது, குழந்தை வேலை என்பது, இப்போ குழந்தை தொழில் என்பது இப்போ என்னதான் பேன் பண்ணியிருந்தாலும் இந்த காலகட்டத்தில் இருக்கிறது அப்படின்றத வெற்றி துரைசாமி தன் தாயினுடைய வறுமையை பார்த்து கண்கலங்கி கல் உடைக்கிற ஒரு இடத்துக்கு போய் வேலைக்கு போய் சேரான். 13 வயது சிறுவன்.
இதை பார்க்கும்போது குழந்தை தொழில் இன்றும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதை போலவே அன்பும் அரவணைப்பும் தாயின் மேலும் தன் பெற்றோர்கள் மேலும் குழந்தைகள் எந்த அளவுக்கு வச்சிருக்கிறாங்க அப்படின்னு அழகான தமிழ் சமுதாயத்தை ஒரு காலத்துல எப்படியெல்லாம் குழந்தைக்கும் பெற்றோருக்கும் இருந்த உறவு முறைகளை அழகாக காட்டியிருப்பாங்க. இப்படியெல்லாம் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வந்துரும்போது கூட தமிழுக்குன்னு சில குறியீடுகளை அங்கங்க விட்டுட்டு போறார். அந்த தாய்க்கு பேர் ராசாத்தி, கணவனுக்கு பேர் தங்கமுத்து, குழந்தைக்கு பேர் முருகன், ஆசை ஆசையா வளர்த்துக்கிட்டு இருக்கிற அந்த மாட்டுடைய பேர் லட்சுமி. இப்படி தமிழ் முறை பிரகாரம் கிட்டத்தட்ட ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி கூட, ஏன் 20-25 ஆண்டுகளுக்கு முன்னாடி கூட இதை போன்ற பெயர் வைத்து மாட்டுக்கு லட்சுமி, கறக்கிற மாட்டுக்கு லட்சுமி அப்படின்ற பேர் வைக்கின்ற பழக்கங்கள்லாம் இருந்தது. இப்போது இல்லை. இதெல்லாம் மீட்டு எடுக்கிற மாதிரி அந்த பெயர்கள் முதற்கொண்டு, இயற்கையான சூழல் முதற்கொண்டு, வீடுகளுடைய அமைப்பு முதற்கொண்டு மிக சிறந்த முறையில வெற்றி துரைசாமி இந்த படத்தை காட்சிப்படுத்தி இருப்பார். இந்த வெற்றி துரைசாமியினுடைய படைப்புக்கு பின்புலமாக இசை அமைப்பும் அந்த படத்துல மிக சிறந்த முறையில பார்க்கப்படுகிறது. பாடல்கள்ல மிக அதிகமாக செறிவுகள் அப்படி இப்படி இருந்தாலும் கூட பின்னாடி வர்ற பின் இசை என்பது படத்துக்கு மிக அழகாக வலு சேர்க்கிற மாதிரி இதை அமைச்சிருப்பார். அதுல இந்த என்றாவது ஒரு நாள் திரைப்படத்துல கடன் கேட்க போவாங்க. இதெல்லாம் தமிழ்ல வருவது. வெற்றி துரைசாமி எந்த அளவுக்கு கூரிய மனம் படைத்தவர் அப்படின்பதற்கு ஒரு சில இடங்கள்ல அங்கங்கு அப்படி காட்டிட்டு போவார். அதுல ஒரு இடம் மிக நெருடலாகவே இருக்கும். இந்த தாய் மிக கடினமான ஒரு சூழல் இருப்பாங்க. கணவனை இழந்து தன்னுடைய மாடுகளை அடமானம் வச்சு பணத்தை பெற்றிருப்பாங்க, அடைக்க முடியல. அங்கங்க போய் கடனை கேட்பாங்க, சொந்தக்காரர்கிட்ட போய் கேட்பாங்க, கொடுக்க மாட்டாங்க. ஆனா ஒரு இடத்துல போய் கேட்டுட்டு முகத்தை அடிக்கிற மாதிரி வசையான சொற்களை கேட்டு திரும்பி வருவாங்க. வந்துட்டு கேட்கும்போது தன் தோழி கிட்ட பகிர்ந்துக்கோங்க, இந்த மாதிரி போய் கேட்டாங்க கொடுக்க மாட்டேன், யாருமே உதவி பண்ணல. அப்ப சொல்லுவாங்க, உறவுகள்லாம் என்ன ஒரு அப்பேற்பட்ட உறவு அப்படின்னு. அதற்கு அந்த ராசாத்தி சொல்லுவா, உதவி செய்யலைன்னா உறவு இல்லாம போயிடுமா? இதெல்லாம் யாரா உதவி செய்யலை அப்படின்னா உடனே எதிராளியாக நிற்கின்ற சமூக காலமாகி போச்சு. ஆனா தமிழ் மரபுல யாரையும் எதிரியாக பார்க்காதவங்க, பிறருக்கு உதவி செய்து வாழ்கின்ற வாழ்க்கை முறையை வாழ்ந்தவங்க இந்த தமிழ் சமூகம். அந்த குறியீடுகள் மூலமாக, அந்த சொல் வார்த்தைகள் மூலமாக தமிழ் மரபினுடைய அன்பை யாரும் எதிரியாக பார்க்காத அந்த சூழலை காட்டிட்டு போவாங்க. அதை போலவே அந்த பசுவுக்கு மாட்டுக்கு தீனி போடணும்னு ஒரு இடத்த போய் கேட்பாரு தன் கணவன் உயிரோடு இருக்கும்போது. பஞ்சு இருக்குது எடுத்துக்கிட்டு போன்னு சொல்லுவாங்க. அப்பயும் வெளியில இருக்கிற போஸ்டர்லாம் தின்னுகின்ற, அதாவது நகரப்புறத்துல போஸ்டர்லாம் தின்னுகின்ற மாடு நினைச்சிட்டீங்களா? அதை போன்ற பஞ்சுகள்லாம் போட்டு நம் இதை வளர்க்கணுமா? அதை சாப்பிட்டா எவ்வளவு உயிருக்கு கேடு அப்படின்றத அதை நிராகரிச்சுட்டு வருவார். இதை போன்ற ஒரு சிறிய சிறிய இடங்கள் எல்லாமே ரொம்ப கூர்மையாக அந்த தமிழ் உடைய வாழ்க்கை முறையை மிக அழகாக சொல்லியிருப்பாரு வெற்றி துரைசாமி. இதனுடைய ஒளிப்பதிவாளர் சண்முக சுந்தரம். சண்முக சுந்தரத்தினுடைய ஒளிப்பதிவு என்பது மிக அழகாக காட்டப்படுகிறது. ஒவ்வொரு சீனும் முதல்ல ஆரம்பிக்கும் போது இருட்டு நேரங்களில் அந்த குடிசையோட அமைப்பு, ஒளி வடிவம், அந்த சுற்றி படல் போல மூங்கில் குச்சியால் செய்யப்பட்ட அந்த படல், அங்காங்கு செயற்கைத்தனமாக இல்லாத ஒரு வீடு, இப்படி இப்போ மனிதர்களுக்கே அன்பு செய்வது மிக மிக கடினமாக ஒரு காலகட்டத்தில் தன்கிட்ட பிள்ளை மாதிரி வளர்த்து வந்த பசுக்கள் மாடுகளுக்காக தன் வாழ்நாள் முழுக்கவும் இழக்கின்ற சூழலையும் இருந்தாலும் கூட அந்த உயிர்களுக்காக எப்படிலாம் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு அன்பை மனிதர்களுக்கு மட்டும் இல்லை பிற உயிர்களுக்கும் இருக்கிறது அப்படின்னு வள்ளலாருடைய கூற்றை மீண்டும் ஒரு முறை வெற்றி துரைசாமி தன் தாயின் மூலமாக, அதாவது ராசாத்தி என்ற தாயின் மூலமாக மிக அழகாக வெளிப்படுத்தி இருப்பார். இப்படி ஒன்று ஒன்றாக சொல்லிக்கிட்டே போகலாம். இதுல வடநாட்டுக்காரனை பத்தி ஒரு சில வார்த்தைகள் வரும். அதாவது அந்த முகவருடைய பெயர் ராபர்ட் சிங். பெயர்களை கூட மாற்றி மிக அழகாக அதை ஒரு குறிப்பாக சொல்லி வச்சுட்டு போவார். அந்த முகவர் சொல்லுவார், வடநாட்டுக்காரங்கிட்ட போய் கையேந்தி நின்னாதானே தெரியும் அப்படின்னு சொல்லுவார். வருங்காலத்தில் வந்துக்கிட்டு தான் இருக்கிறது. நம் இந்தியா என்பது மிக அற்புதமான ஒரு நாடு. இந்திய மக்கள் அனைவரும் ஒன்றாகத்தான் இருக்கிறோம். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அந்தந்த தமிழ் மண்ணுக்கு ஏற்ற மாதிரி அவரவர்கள் வாழ வேண்டும், அவர்கள் உரிமை உண்டு அப்படின்றத இந்த மண்ணில் இல்லாத வேறொருவர் வந்து அவங்க பின்னாடி கை கட்டி நமது குழந்தைகளும் போய் வேலை செய்கின்ற ஒரு சூழல் வரும் என்பதை வெற்றி துரைசாமி மிக அழகாக இந்த படத்துல சொல்லியிருப்பார். அந்த முகவருக்கு இடத்துக்கு இடம் மாறுபடுகின்ற மாதிரி அந்த திலகத்தை கூட வச்சிருப்பார் வெற்றி துரைசாமி. ஒரு வடநாட்டுக்காரர்கிட்ட அந்த முகவர் போய் பேசுவார். அந்த முகவருடைய இளவரசு நினைக்கிறேன் மேனேஜர் போய் பேசுவார். பேசும்போது நெற்றி திலகம் நீட்டு இருக்கும். தமிழ் மக்கள்கிட்ட பேசும்போது அந்த விபூதி குறுக்கில் இருக்கும். தமிழ் மக்கள்கிட்ட பேசுகின்ற மாதிரி அந்த நடிப்பு என்பது மிக அழகாக செய்திருப்பார். ஸோ முழுமையாக ஒரு திரைப்படம் என்பது தற்காலத்துல வருகின்ற தலைமுறையினருக்கு சமுதாய நோக்கோட உலகமயமாக்கலுடைய விளைவுகளை எதிர் சொல்லக்கூடிய பிரச்சனை சொல்லக்கூடியதாகவும், நீர்வளம் எந்த அளவுக்கு குறைந்து கொண்டே போயிருக்கிறது அதை சொல்லக்கூடியதாகவும், கிராமப்புறத்துல இருக்கின்ற வளங்கள் எப்படி அழிக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடியதாகவும், அன்பை நிலைநிறுத்தி குடும்ப வாழ்க்கையினுடைய உன்னதத்தை அழகா சொல்லக்கூடியதாகவும், கிராமத்திலிருந்து நகரப்புறத்துக்கு போய் எப்படியெல்லாம் கஷ்டப்பட வேண்டியது இருக்கிறது, இந்த ஊரில் இருக்க, அதாவது கிராமப்புறத்துல இருக்கின்ற வாழ்க்கை மிக அழகானது, அதை போலவே இன்பமானதும் கூட இருந்தாலும் கூட எவ்வளவு வலி மிகுந்தது அப்படின்றத சொல்லக்கூடியதாகவும், உலகமயமாக்கல் மூலமாக முதலாளி தத்துவம் எந்த அளவுக்கு உயர்ந்து இருக்கிறது, அன்புமயமான கிராமப்புற மக்கள் எந்த அளவுக்கு தாழ்ந்து போயிருக்கிறாங்க அப்படின்ற சொல்லக்கூடியதாகவும், எல்லா விதத்திலையும் வெற்றி துரைசாமியினுடைய இந்த படைப்பு மிக சிறந்தது ஒரு படைப்பு. அவருடைய வெற்றி துரைசாமியினுடைய வாழ்வியல் முறைகள், அதாவது தன்னுடைய சொந்த வாழ்க்கையில கூர்ந்து பார்க்க நாம் இந்த நேரத்துல சொல்லியே ஆகணும். பெரும்பான்மையான படைப்பாளிகள் எல்லாருமே தற்காலத்துல, குறிப்பாக தற்காலத்துல படைப்பு ஒன்றாகவும் தன் வாழ்வியல் வேறு விதமாகவும் அமைத்து கொண்டிருக்கின்ற காலம் இது. அப்படி போன்றவர்கள் தான் உயர்ந்து நிற்கிறார்கள், அவர்களை தான் போற்றி புகழ்கிறது இந்த சமூகம். ஆனால் வெற்றி துரைசாமியினுடைய வாழ்வியல் முறை எவ்வளவுதான் மிகப்பெரிய பின்புலமாக இருந்தாலும் கூட, அனைத்து வசதிகளும் இருந்தாலும் கூட, ஒரு எளியவராக இருந்து இயற்கையான முறையில தன் வாழ்வியலை வாழ்ந்து கொண்டு, ஒரு சக ஜீவன்களை நேசித்து கொண்டு, ஒரு சிறந்த ஒரு கலைஞராக, போட்டோகிராஃபராக, வனவியல் மீது ஆர்வம் கொண்டவராக, ஒரு திரைப்பட கலைஞராக இருந்து தன்னுடைய படைப்பையும் தன் மனம் நலம் சார்ந்து இந்த சமூகத்திற்காக எடுக்கப்பட்ட ஒரு சிறந்த ஒரு படத்தின் மூலமாக, அதாவது என்றாவது ஒரு நாள் திரைப்படம் மூலமாக தன்னுடைய சிந்தனையும் தன் சுய வாழ்வையும் ஒன்றாக இருக்கிறது என்பதை மிக ஆணித்தரமாக ஒரு சிறந்த மனிதராக, இளம் வயதுக்காரராக வெற்றி துரைசாமி இந்த படைப்பை படைத்திருக்கிறார். உண்மையிலேயே இந்த படைப்பு என்பது இந்த சமூகத்திற்கு மட்டுமல்ல, அண்டை மாநிலத்தில் இருக்கிறவங்களுக்கும், அன்பு தெரியாதவர்களுக்கும், மிக புகழ்ச்சிக்காக வாழ்பவர்களுக்கும், பொருளாதாரத்துக்காக கிராமத்தை விட்டு நகர்ப்புறத்தை தேடி ஓடுபவர்களுக்கும், வெளிநாட்டுக்கு ஓடுபவர்களுக்கும் மிக சிறந்தது ஒரு பாடமாக அமையும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இதை படைத்த துரைசாமி மிக அற்புதமான முறையில் செய்வதன் மூலமாக உண்மையிலேயே வெற்றி துரைசாமி வெற்றியாளர்தான்.